உருளைக்கிழங்கு சிப்ஸ் செய்யும் போது நறுக்கிய வில்லைகளின் மேல் சிறிது பயத்தமாவை தூவிவிட்டு பொரித்தால் சுவை பிரமாதமாக இருக்கும். உருளைக்கிழங்கு வறுவல் செய்யும் போது புளிப்பு இல்லாத தயிர் அரை கரண்டி ஊற்றி செய்தால் மிகவும் சுவையாக இருக்கும். உருளைக்கிழங்கு கறி செய்யும் போது தீந்து விடாமல் இருக்க ஒரு சிட்டிகை சர்க்கரையை பாதி அரை வேக்காட்டில் தூவினால் கறி தீந்து போகாமல் இருக்கும். உருளைக்கிழங்கை பூண்டுடன் சேர்த்து வைத்தால் முளைக்காமல் இருக்கும். வெங்காயத்துடன் சேர்த்து வைக்கக்கூடாது. குழம்பில் உப்பு அதிகமாகிவிட்டால் 2 உருளைக்கிழங்கை வேக வைத்து மசித்து போட்டுவிட்டால் குழம்பில் உள்ள உப்பை எடுத்துவிடும். சிக்கன் மட்டன் குழம்பு செய்யும்போது உருளைக்கிழங்கையும் சேர்த்து போட்டு செய்தால் குழம்பு வாசனையாகவும் சுவையாகவும் இருக்கும். உருளைக்கிழங்கு மலிவாக கிடைக்கும் காலங்களில் வாங்கி வட்ட வட்டமாக நறுக்கி உப்பு போட்டு அரை வேக்காடாக வேக வைத்து வெயிலில் நன்றாக காய வைத்து எடுத்து வைத்து கொண்டால் காய்கறி இல்லாத நேரங்களில் உருளைக்கிழங்கு வற்றல் வறுத்து சாப்பிட மிகவும் நன்றாக இருக்கும். கண்களில் கருவளையம் இருக்கிறதா? சின்ன உருளைக்கிழங்கை எடுத்து நன்றாக துருவி கொண்டு கண்களின் இமைக்கு மேல் சுற்றி வைத்து அரை மணி நேரம் கழித்து முகத்தை கழுவி கொள்ள வேண்டும். அடிக்கடி செய்தால் கண்களில் உள்ள கருவளையங்கள் போய்விடும். உருளைக்கிழங்கு வறுவல் பொரியல் எது செய்தாலும் ஒரு 5 பூண்டு பல்லை நன்றாக தட்டி எண்ணெயில் போட்டு செய்தால் வாய்வு தொந்தரவு இருக்காது. பொதுவாக கருணைக்கிழங்கு, சேனைக்கிழங்கு, சேப்பங்கிழங்கு இந்த கிழங்குகள் புதிதாக இருக்கும்போதுதான் அதிக அதிகமாக அரிக்கும். வாங்கி 10 நாள் வீட்டில் போட்டு வைத்து பழசாகிய பின் எடுத்து சமைத்தால் அரிப்பு இருக்காது. கருணைக்கிழங்கு எங்கள் ஊர் பக்கம் பிடிகரணை என்று சொல்லுவார்கள். இந்த கருணைக்கிழங்கை அடிக்கடி உணவுகளில் சேர்த்து கொண்டால் மூல நோய் உள்ளவர்களுக்கு மிகவும் நல்லது. உடல் எடை குறைய வேண்டும் என்று நினைப்பவர்கள் ஒருவேளை உணவுக்கு பதில் சர்க்கரைவள்ளி கிழங்கு சாப்பிட்டால் உடல் எடை குறையும். மரவள்ளி கிழங்கு, சர்க்கரைவள்ளி கிழங்கு போன்றவற்றை அவிக்கும்போது தண்ணீரில் போட்டு அவிப்பதை விட இட்லி தட்டில் ஆவியில் வேக வைப்பதே சிறந்தது. அப்படி செய்தால் அதன் சுவை மாறாமல் இருக்கும். சேனைக்கிழங்கு வறுவல் செய்வதற்கு நறுக்கிய சேனைக்கிழங்குகளை உப்பு போட்டு அரை வேக்காடாக வேக வைத்து எடுத்து வறுவல் செய்தால் அரிப்பில்லாமல் இருக்கும். எண்ணெய் செலவும் கம்மியாக இருக்கும், ருசியாகவும் இருக்கும். சேனைக்கிழங்கு நறுக்கும் முன்பாக கையில் சிறிது தேங்காய் எண்ணெயை தடவிக்கொண்டு நறுக்கினால் கையில் அரிப்பு ஏற்படாது.
சேனைக்கிழங்கு, சேப்பங்கிழங்கு போன்றவற்றை எண்ணெயில் விட்டு வதக்கி பொரியல் செய்யும் போது சிறிது கடலை மாவை தூவினால் பொரியல் மொறுமொறுப்பாகவும் சுவையாகவும் இருக்கும். உருளைக்கிழங்குகளை ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாது. அது போலவே அதனை கழுவியும் எடுத்து வைக்கக்கூடாது. உருளைக்கிழங்குகளில் பச்சை வேர்களை மற்றும் பச்சை நிறம் இல்லாமல் பார்த்து வாங்க வேண்டும். காற்றோட்டமான சூழ்நிலையில் வைக்க வேண்டும். பாலிதீன் பைகளில் வைக்கக்கூடாது. ஃப்ரிட்ஜில் உருளைக்கிழங்குகளை வைப்பதால் அதன் சுவை குறைந்துவிடும். உருளைக்கிழங்கு, சேப்பங்கிழங்கு வறுவல் செய்யும் போது மேலாக சிறிது ரொட்டி துண்டுகளை தூவினால் கரகரப்பாகவும் சுவையாகவும் இருக்கும். உருளைக்கிழங்கு வேக வைத்த தண்ணீரில் பாத்திரங்களை கழுவினால் பாத்திரங்கள் ஜொலிக்கும். உருளைக்கிழங்கு வேக வைக்கும் போது வெடிக்காமல் இருக்க சிறிது உப்பையும் சேர்த்து வேக வைக்க வேண்டும். இதனால் உருளைக்கிழங்கு வெடிக்காமல் நல்ல பதத்துடன் இருக்கும். சூப்பு நீர்த்து விட்டால் உருளைக்கிழங்கை வேக வைத்து மசித்து சூப்பில் சேர்த்தால் சூப் கெட்டியாகி விடும். உருளைக்கிழங்கை உப்பு நீரில் சிறிது நேரம் ஊற வைத்துவிட்டு பிறகு அடுப்பில் வைத்தால் உருளைக்கிழங்கு சீக்கிரம் வெந்துவிடும். மரவள்ளி கிழங்கில் வறுவல் செய்யும் போது மரவள்ளி கிழங்கை 5 நிமிடங்கள் ஆவியில் வைத்து எடுத்த பின் வறுத்தால் மரவள்ளி கிழங்கு வறுவல் மொறுமொறுவென்று சுவையாக இருக்கும். சமையல் செய்யும் போது சூடான எண்ணெய் பட்டுவிட்டால் உருளைக்கிழங்கை சிறிது அரைத்து பூசினால் கொப்பளங்கள் ஏற்படாது. நறுக்கிய உருளைக்கிழங்கை கருத்து போகாமல் இருக்க அரிசி களைந்த நீரில் போட்டு வைத்தால் கருத்து போகாது. உருளைக்கிழங்கு வறுவல் செய்யும் போது நறுக்கிய உருளைக்கிழங்கை அரை மணி நேரம் தண்ணீரில் போட்டு வைக்க வேண்டும். அப்போதுதான் கிழங்கில் உள்ள மாவு தன்மை போகும். பிசுபிசுப்பு இல்லாமல் மொறு மொறு என்று உருளைக்கிழங்கு ஃப்ரை செய்யலாம். தோல் உரித்த உருளைக்கிழங்குகளை கெடாமல் வைப்பதற்கு சிறிது வினிகரை தெளித்து ஃப்ரிட்ஜில் வைத்தால் கெடாது. வறுத்த வேர்க்கடலை பருப்பை மிக்சியில் போட்டு பொடித்து சேப்பங்கிழங்கு ரோஸ்ட் செய்யும் போது வேர்க்கடலை பொடியை தூவி இறக்கினால் சுவையாகவும் மணமாகவும் இருக்கும். இதை பொரியல், ரோஸ்ட் வகைகளுக்கு உபயோகப்படுத்தலாம். சேப்பங்கிழங்கை வேக வைத்து ஃப்ரிட்ஜில் அரை மணி நேரம் வைத்துவிட்டு பிறகு எடுத்து தோலுரித்து அரிந்தால் வழுவழுப்பு இருக்காது. மரவள்ளி கிழங்கை அப்படியே வேக வைத்து சாப்பிடுவதை விட அதில் கொஞ்சம் தேங்காய் துருவலும் சர்க்கரையும் சேர்த்து ஃப்ரிட்ஜில் வைத்து சாப்பிட்டால் மிகவும் ருசியாக இருக்கும். கருணைக்கிழங்கை வேக வைக்கும் போது கொஞ்சம் புளி இலைகளையும் சேர்த்து கொண்டால் கிழங்கின் அரிக்கும் தன்மை இது எடுத்துவிடும். எந்த கிழங்காக இருந்தாலும் 10 நிமிடம் உப்பு கலந்த நீரில் போட்டு வைத்திருந்து பிறகு எடுத்து வேக வைத்தால் சீக்கிரத்தில் வெந்துவிடும்.
கூடையில் வைத்திருக்கும் உருளைக்கிழங்கு முளைவிடாமல் இருக்க கூடவே கூடையில் ஒரு ஆப்பிள் பழத்தை போட்டு வையுங்கள். வேக வைத்த உருளைக்கிழங்கு தோலை வீணாக்காமல் அந்த தோலை கொண்டு கண்ணாடிகளை துடைத்தால் பளிச்சென்று மின்னும்.